இந்த மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் எதிரே இருக்கிற குறிப்பாக மாணவ நண்பர்களுக்கும் அன்பான எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாணவ இயக்கங்களின் ஒன்றுகூடல் என்ற ஒரு அமைப்பாக பல மாதங்களாக பேராசிரியர் ப. சிவக்குமார் அவர்களுடைய தொடர்ந்த முயற்சியினால் இங்கு சாத்தியப்பட்டிருக்கிறது. அவர் சொல்வார், எல்லா விதமான தொழிற்சங்கங்களின் இணைப்புகளை சேர்த்து வைத்துக்கொண்டு கூட்டம் நடத்துவது என்பதெல்லாம் நடைபெறுகிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களை இணைத்து கூட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் இப்படி இந்த பல்வேறு மாணவ அமைப்புகளை இணைத்து அவர்கள் மத்தியிலே ஒரு வகையான உறவாடுதலை, அவர்கள் தங்களுக்குள் ஒரு பொது காரணங்களுக்காக சேர்ந்து போராடக்கூடிய ஒரு மரபை நாம் ஏன் உருவாக்கக்கூடாது என்ற கேள்வியை அவர் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருந்தார். இதை இந்த மக்கள் கல்வி கூட்டியக்கம் கவனத்தில் எடுத்து அதற்கான ஒரு முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் எட்டு மாணவர் அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த அமைப்புகளின் தலைவர்கள் இங்கு எங்களோடு இந்த மேடையில் பேசப்போகிறார்கள். அவர்கள் எழுதி கொடுத்த அந்த கட்டுரைகளை நாங்கள் இந்த நூலாக தொகுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம், இன்றைக்கு அதனுடைய தேவை என்ன என்று சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்திய சூழலை பொறுத்தவரை மிக வேகமாக நெருக்கடிகள் வளர்ந்து கொண்டு வருகின்றன. அது என்னென்ன வகையில் எப்படி எப்படியான நெருக்கடிகள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது பல்வேறு துறைகள் சார்ந்த நெருக்கடிகள் பற்றியெல்லாம் நமக்கு இந்த இப்பொழுது பேச தேவையில்லை. ஆனால் இந்த கல்வித்துறை சார்ந்த நெருக்கடிகள் என்பவை என்ன, இந்த கல்வித்துறைகள் என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டு வளர்ந்து வருகிறது, அது கடந்த நாற்பது ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து ரஜீவ்காந்தியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு புதிய கல்விக் கொள்கை தொடங்கி மோடியினுடைய ரெண்டாயிரத்தி இருபது புதிய கல்வி கொள்கை வரை ஒரு தொடர்ச்சியான கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்து, அது என்னென்ன முக்கியமான நடவடிக்கைகள் என்று சொன்னால், இந்த காலங்களில்தான் கல்வி என்பது மிக மிக அதிகமாக தனியார் மயப்படுத்தப்பட்டது.
இந்த கல்வி கூடங்கள் என்பவற்றை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும் பணக்காரர்கள், இப்படி இந்த சமூகத்தில் வணிகம் செய்யக்கூடிய மனநிலைமையோடு செயல்படக்கூடிய எல்லோருக்குமான ஒரு கச்சா பொருளாக, அதிக முதலீடு இல்லாமல் நீண்ட பெரிய நிலப்பகுதி இருந்தால் போரும், அங்கு கட்டடங்களை கட்டினால் போரும், வேறு எந்த வகையான முதலீடும் இல்லாமல் மிக குறைந்த முதலீட்டில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறையாக இந்த கல்வித்துறை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் திடீரென இந்த இருபது முப்பது வருடங்களில் கல்வி வள்ளலாக மாறிவிட்டார்கள். இங்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த டீம்டு யூனிவர்சிட்டி என்று நடத்தக்கூடியவர்கள் எல்லோரும் பெரும்பகுதியாக ஒரு காலத்தில் எம்ஜிஆர் கட்சியில், அதிமுக கட்சியில் இருந்தவர்கள், அவர் மந்திரி சபையில் மந்திரிகளாக இருந்தவர்கள். அது வெள்ளூராக இருக்கட்டும், எஸ்ஆர்எம்மாக இருக்கட்டும், இந்த எல்லா வண்டவாளையமும் பிடித்தான். இப்படியான உருவாக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகளின் வணிகத்தலமாக கல்விக்கூடங்கள் கட்டமைக்கப்பட்டிருப்பதன் விளைவு, அவர்கள் இப்போது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களையும் தங்கள் வசம் எடுத்து விடலாம் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு செயல்படுகிறார்கள். அதாவது சமூகத்தில் எது நடக்கணுமோ அது உல்டாவாக நடக்கும். தனியார்கள் இருக்கிற நிறுவனங்களை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் அது நடைமுறையில் இல்லை. மாறாக அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களை இந்த தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகள் எல்லாம் எப்படி படிப்படிப்படியாக உள்வாங்கி, எப்படி ஏரோப்ளான் ஏர்லைனை எடுத்தார்களோ, ரயில்வே எடுத்தார்களோ, அந்த கண்ணோட்டத்திலே கல்வித்துறை சார்ந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்ற நண்பர்களே, தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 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 சூழ்நிலையில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அரசாங்கம் செய்வது என்னவென்று சொன்னால், ஒரு முதல் தலைமுறையாக படித்து வருகிறவனை மேலே படிக்க விடாதே, அப்பொழுது அவனுக்கு என்ன செய்யலாம்? உங்களுக்கு இதை இதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி பெறுதல் அப்படிங்கிறதுல பல சமூக படிநிலைகள் இருக்கின்றன. ஒரு பெற்றோர்கள் கல்வியற்றவர்களாக இருக்கிற அந்த பெற்றோர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை கல்விக்கூடம் வருவது என்பது வேறு. அதே நேரத்தில் பெற்றோர்கள் இருவரும் நன்கு படித்து பல்வேறு வசதிகளை பெற்று அந்த குழந்தை கல்விக்கூடம் வருவது என்பது வேறு. அப்படியான அப்படி உருவான அந்த சமூகத்தின் ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, நாலு தலைமுறை என்று அவர்கள் இந்த கல்விக்கூடத்துக்கு வருவது என்பது வேறு. எல்லாம் ஒன்றல்ல.
இதில் என்ன பெரிய சிக்கல் என்று சொன்னால், அந்த முதல் தலைமுறையாக கல்விக்கு வருகிறார்களே அவர்கள், அவர்களுடைய பெற்றோர்களுக்கு எதுவும் தெரியாது. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி மட்டும்தான் அவர்களை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுக்கும். அதை யார் செய்ய வேண்டும்? அப்படியான முதல் தலைமுறைக்கான பயிற்சியை அரசு செய்ய வேண்டும், நிறுவனங்கள் செய்ய வேண்டும், ஒரு கல்விக்கூடம் இருக்கும் என்று சொன்னால் அது செய்ய வேண்டும். அப்படி செய்து அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு மேல் மேல் மாறி வளர்ச்சியடைய வேண்டும் என்ற இந்த சமூக நடவடிக்கையில் இவர்கள் கொண்டு வரக்கூடிய நீட்டாக இருக்கட்டும், மருத்துவ கல்விக்கான ஒரு தடையாக அதுவாகவும், ஐஐடி போன்ற இடங்களில் சேரக்கூடியதற்கு தடையான ஜேஇ என்ற இன்ட்ரெஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்டாக இருக்கட்டும், அதே போல் கல்லூரிகள் சட்டக்கல்லூரிகளில் சேர்வதற்கு ஒரு என்ட்ரன்ஸ் கிளாட் என்றாக இருக்கட்டும், இதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனால் இந்த புதிய கல்வியில் கொள்கை மூலக அண்மையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலும் சேரக்கூடியதற்கான ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அது இந்த நடுவண் அரசு நடத்தக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்களில் நடைமுறைக்கு வந்துவிட்டது. மாநில பல்கலைக்கழகங்களில் எதிர்காலத்தில் படிப்படியாக வரப்போகிறது. நீங்கள் அந்த அந்த கல்லூரிகளில் சேர்ந்து சேர்வதற்கு என ஒரு தேர்வை நீங்கள் எழுத வேண்டும். அந்த தேர்வை நீங்கள் எழுதினால்தான் கல்லூரியில் சேர முடியும் என்கிற ஒரு கொடுமையை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த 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 கொடுமை என்பதன் மூலமாக படிப்படியாக நான் சொல்லக்கூடிய முதல் தலைமுறையை சார்ந்த குழந்தைகள் மேலே வர முடியாது, படிக்க முடியாது. அது மறைமுகமான ஒரு ஆதிக்கமாக உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிறைய பேர் மேல்நிலை கல்வி படித்திருக்கிறார்கள் அப்படி என்ற ஒரு புள்ளி விவரம் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டில் அந்த சமூக நீதி சார்ந்து அரசியல் சார்ந்து ஒரு திறந்த நிலையில் நிறைய பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததனால் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரை இந்த இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளில் நடந்தது இனிமேல் தொடராது. நீங்களே பொறியியல் கல்லூரியில் சாதாரண கிராமத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்கள் நூற்றுக்கணக்கில் படிக்கிறார்கள். அதே போல ஏழை குடும்பங்களில் இருந்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த குழந்தைகள் என்பதும் ஒரு குறைந்த அளவான எண்ணிக்கையில் உண்டு. இந்த எண்ணிக்கை கூட இனிமேல் சாத்தியமில்லை என்பதற்கான இந்த வடிகட்டுதல் கொடுமையை இவர்கள் கல்வி கோட்பாடு என்ற வடிவில் கொண்டு வருகிறார்கள். இந்த நெருக்கடி. சரி, ஏன் இவங்க இதை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னால், அரசாங்கத்தில் இவங்களுடைய ஆட்சிகளில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு விட்டது. அவர்களால் இந்த ஒரு தீவிரமான தெளிவான திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான நெருக்கடியில் அவர்கள் சிக்கி தவிக்கிறார்கள்.
இந்த மாதிரியான நெருக்கடி பக்கத்தில் இருந்த இலங்கையில் வந்ததனுடைய விளைவை போன ஆண்டு நீங்கள் பார்த்தீர்கள். இந்த மாதிரி நெருக்கடியின் விளைவை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற வங்காளதேசத்தில் நீங்கள் பார்த்தீர்கள். இங்கு எல்லாம் இளைஞர்களும் மாணவர்களும் முன்னின்றுதான் அந்த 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 இருக்கையில் இருக்கக்கூடிய அந்த திருடர்களை வெளியேற்றினார்கள் என்பதும் வரலாறு. இந்த மாதிரியான நெருக்கடியில் இந்தியா மிக தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இதை பற்றியான புரிதலும் அதை அதை எப்படி புரிந்து கொள்வது என்பது பற்றியான தெளிவும் நமக்கு மிக அவசியம். இந்த நெருக்கடிக்குள் அவர்கள் கல்வித்துறையை என்னவென்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு முதன்மையான துறை இல்லை, இந்த துறையை சார்ந்தவர்கள் நமக்கு ஓட்டு போடுகிறவர்கள் இல்லை, ஆகையினால் அவர்கள் ஒரு தேர்தல் வடிவம் சார்ந்து தேர்தலில் ஓட்டு வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு தீவிரமான ஏஜென்சிகள் மூலமாக ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணுகிறார்கள். எல்லா கட்சிகளும், அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ராகுலாக இருந்தாலும் மோடியாக இருந்தாலும் தயாரிக்கிறார்கள். அப்படி இந்த ஓட்டு வாங்குவதற்கான எந்தெந்த தளங்கள், அவர்களுக்கு என்ன இனாம் இலவசம் கொடுப்பது, இந்த இலவசம் கொடுப்பதன் மூலமாக எப்படி ஓட்டை வாங்கலாம் என்பதுதான் அவர்கள் திட்டம். இப்படி ஒரு பெரிய கல்வித்துறை இருக்கே, கல்வித்துறை என்பது முக்கியமானதே, இது எதிர்காலத்தில் இந்த சமூகத்தை உருவாக்கக்கூடியவாற்றாயிற்றே, இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பது பற்றிய எந்த திட்டமும் இல்லை. இதை நான் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நூறு ஆசிரியர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு பத்து ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சென்னை பல்கலைக்கழகத்திலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஐநூற்றி ஐம்பது அறுபது பேராசிரியர்கள் வேலை செய்தார்கள். இன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகத்திலே ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி மூணு பேர் வேலை செய்கிறார்கள். இந்த பத்து ஆண்டுகளில் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய கதி என்னவாயிருக்கிறது? இதில் இப்படி ஆசிரியர்களை குறைப்ப குறைத்து புதிதாக போடாமல் போடாமல் என்ன செய்கிறார்கள் சொன்னால், இந்த அவுட் சோர்சிங் என்ற ஒரு புதிய கேவலமான முறையை அவர்கள் கண்டுபிடித்து கெஸ்ட் லெக்சரர்ஸ், கௌரவ விரிவுரையாளர்கள், பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு ஆசிரியன் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவான். அதே வேலையை அதே தகுதியோடு அதோடு படித்த இன்னொரு ஆசிரியன் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பான், அவன் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்குவான். இப்போ இந்த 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 கொடுமையை எங்கே போய் சொல்வது? இப்படியான முறைமையை நடைமுறைப்படுத்தி சட்டமாக்க விரும்புகிறார்கள். அதுதான் கொடுமை. அப்போ இந்த இது கல்வித்தளத்தில் இப்படி இரு வேறு பல தளங்களிலும் அது அப்படி இருக்க விட நிறைய அரசு நிறுவனங்களில் எனக்கு தெரிந்த ஒரு ஒரு இணைய பல்கலைக்கழகம் என்று ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம் நடக்கிறார்கள். அதில் ஏறக்குறைய ஒரு இருநூறு பேர் வேலை பார்க்கிறார்கள். சரி, எவ்வளவு பேருடா அதில் நிலையான ஊதியம் வாங்குபவர்கள் என்று கணக்கெடுத்து பார்த்தால் பத்துக்கு மேல் இல்லை.
நூற்றி தொண்ணூறு பேரை அவுட் சோர்சிங் என்ற பெயரில் பத்தொம்போதாயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பித்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்குள் சம்பளம் கொடுப்பவர்களாக அந்த ஆட்களை பிடிப்பதற்கென்று கார்ப்பரேட் ஏஜென்சிகளை வைத்திருக்கிறார்கள். அந்த கார்ப்பரேட் ஏஜென்சிக்கு அவர்கள் சொன்னால் அவர்கள் ஆட்களை பிடித்து அனுப்புகிறார்கள். அவர்கள் வந்து இந்த வேலையில் சேர்கிறார்கள். இந்த கார்ப்பரேட் ஏஜென்சிகளோடு மந்திரிகளுக்கு உறவு இருக்கிறது. இவ்வளவு இவ்வளவு போஸ்டிங் ஒரு கார்ப்பரேட் ஏஜென்சி செய்தான் என்று சொன்னால் குறிப்பிட்ட மந்திரிக்கு இவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும் என்ற நிலைமை இருக்கிறது. இந்த இந்த யதார்த்தங்களில் அந்த அப்படியான ஒரு நிறுவனத்தில் இருநூறு பேர் வேலை பார்க்கறதுல நூற்றி தொண்ணூறு பேர், பக்கத்தில் இருக்கிற பத்து பேர் ரெண்டு லட்ச ரூபா வாங்குறப்போ இவங்க இருபத்தி மூணாயிரம் ரூபா வாங்குறான்னா அந்த மன நிலைமை எப்படி இருக்கும்? அந்த நிறுவனம் எப்படி செயல்படும்? கல்விக்கூடங்கள் எப்படி செயல்படும்? பல்லூரிகள் இன்றைக்கு எப்படி செயல்படும்? இதனுடைய பின்புலம், பண்பாட்டு தளம், அந்த தரம் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் என்னவாகும்? இதையெல்லாம் பற்றி ஆட்சியில் இருப்பவர்களுக்கு யாருக்கும் எந்த சொரணையும் இல்லை. அதை பற்றி எதுவும் கவலைப்பட மாட்டேன் என்கிறார்கள். ஆகையினாலே இந்த பின்புலத்தில் தான் நாங்கள் மாணவர்களை ஒருங்கிணைத்து இந்த இப்படி நடக்கக்கூடிய இந்த வடிகட்டுதல் முறை சார்ந்ததற்கு எதிராகவும், இந்த அவுட் சோர்சிங் என்ற பெயரில் கூலிகளாக, அதாவது வயல்களில் வேலை செய்பவர்களுக்கு அன்றன்ற கூலி கொடுப்பதைப் போல, தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்களுக்கு அன்றன்ற கூலி கொடுப்பதைப் போல, கல்வி நிறுவனங்களில் வேலை பெறுபவர்களுக்கு அப்படியான ஒரு கூலி வடிவத்தில் அடிமைகளாக ஆசிரியர்களை நியமித்து கல்வி நிறுவனங்களை செயல்படுத்துகிற இன்றைய சூழல் மிக கொடுமையாக இருக்கிறது. இந்த கொடுமைக்கு விடிவு எப்படி காண்பது? இதை எப்படி பொது தளத்துக்கு எடுத்துச் செல்வது? இதில் முதன்மையாக மாணவர்கள் மட்டும்தான் செயல்பட முடியும். வேறு எந்த தரப்பில் இருப்பவர்களும் அதில் செயல்பட முடியும் என்று நான் நம்பவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கென்று வெவ்வேறு வெவ்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அது சார்ந்து ஆசிரியர்கள் சேர்ந்து போராட வேண்டும். ஆனால் ஆசிரியர்கள் போராடுவதற்கான அந்த சூழல், அவனுக்கு கொடுப்பது இருபத்தைந்தாயிரம் ரூபாய், அவன் சேர்ந்து போராடினால் அடுத்த ஆண்டு அவனுக்கு வேலை கிடைக்காது. ஒரு கெஸ்ட் லெக்சராக இருக்கிறவன் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு நடக்க நடத்தினார்கள். ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து அந்த ரெண்டாயிரம் பேரையும் பட்டியல் எடுத்து அடுத்த கல்வியாண்டு வருகிற பொழுது அவனுக்கு அந்த அந்த வேலையும் இல்லை என்ற கொடுமையை உருவாக்குகிற இந்த நெருக்கடியான சூழலில் இருக்கிறது. ஆனால் மாணவர்கள் போராடினால் இப்படியெல்லாம் எந்த அரசாலும் எதுவும் செய்ய முடியாது. வங்காளதேசத்திலே இன்றைக்கு நீங்கள் ஒரு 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 ஒன்றரை இரண்டு மாதமாக நடக்கிற நிகழ்ச்சியில் மாணவர்கள் செய்கிற அந்த வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது கெட்ட வரலாறோ நல்ல வரலாறோ வேறு விஷயம். ஆனால் நடத்தியவர்கள் மாணவர்கள். அந்த பின்புலத்தில் இந்த மாணவ சமூகம் நான் சொன்ன இன்றைய நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த கல்வி சூழலுக்கான இந்த கொடுமைகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க, புரிந்து கொள்ள, பேசுவதற்காக இந்த களத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். எனவே நீங்கள் அதற்கான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.